ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1697வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 8ஆம் பத்து, அதன் 10ஆம் திருமொழி நிறைவு திருமொழியை இன்று முதல் அனுபவிக்க இருக்கிறோம். 8ஆம் பத்திலே 10 திருமொழிகள், 100 பாசுரங்கள். அதிலே இதுவரை 90 பாசுரங்களை, திருக்கண்ணபுரத்தை மங்களாசாசனம் செய்யும் 90 பாசுரங்களை அனுபவித்து நிறைவு செய்திருக்கிறோம். இனி 10 பாசுரங்கள் மீதம் இருக்கின்றன. அந்த 10ஆம் திருமொழியை இன்று முதல் அனுபவிக்க வேண்டும். அதற்கு ஒரு சிறு முன்னுரையை இன்றைக்கு பார்க்கலாம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியின் 8ஆம் பத்தின் நிறைவு திருமொழி இது. அதாவது இது கடையான திருக்கண்ணபுர பதிகம். இத்துடன் இந்த திருமொழியுடன் திருக்கண்ணபுரத்து எம்பெருமான் மங்களாசாசனத்தை முடித்து கொள்வதை கருத்திலே கொண்டு அதற்கு தக்கவாறு எம்பெருமானை வினவுகிறார் ஆழ்வார். கண்ணார கண்டுகொண்டு களிக்கின்றது இங்கு என்று கொலோ, கண்ணார கண்டுகொண்டு களிக்கின்றது இங்கு என்று கொலோ என்று ஆழ்வார் சவரிப்பெருமானை பற்றி தாம் பெற்றவைகளை விவரிக்கிறார் இந்த திருமொழியிலே. கண்ணாலே கண்டு களிக்கின்றது இவ்வுலகினில் என்று கொலோ என்று முன் திருமொழியில் குறிப்பிட்டார். கண்ணாலே கண்டு களிப்பதுதான் வாழ்க்கை பயன் என்றால் அதற்கு எம்பெருமான் கருணையையே எதிர்நோக்கி இருத்தல் வேண்டும். ஆகவே எம்பெருமானையே நோக்கி, எம்பெருமானே நின் திருவுள்ள கருத்தினை கூறுக என்றார் ஆழ்வார். நம்மை ஒழிய வேறு புகழேதும் இல்லாத உம்முடைய நிலையை வெளிப்படுத்தி, எம்பெருமான் சொல்கிறான், நம்மை ஒழிய வேறு புகழேதும் இல்லாத உம்முடைய நிலையை வெளிப்படுத்தி எமக்கு தொண்டு செய்வதை ஒருபோதும் தவிர்க்க இயலாத உம்முடைய விருப்பம் போல் திருத்தொண்டு செய்ய வாய்ப்பளித்திருக்கிறோம். இதனை விட வேறு வேண்டத்தக்கது உண்டோ? இதை விட வேண்டத்தக்கது உண்டோ என்று ஆழ்வார் பாமாலை பாடும் திருத்தொண்டினின் சிறப்பை எம்பெருமான் ஆழ்வாரின் உள்ளத்திலே பதியும்படியாக அருளி செய்ய, அதனால் துயர் நீங்கி மகிழ்வுற்று பாடும் திருமொழி இதுவாகும். இந்த 10ஆம் திருமொழி. திருமாலின் 108 திவ்ய தேசங்களில் 17வது திவ்ய தேசமான திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் கோயில் பூலோக வைகுண்டம், முக்தி தரும் தலங்களில் முதன்மை தலம், பஞ்சகிருஷ்ண தலங்களில் ஒன்று என பல பெருமைகளை பெற்றது இது 108 திவ்ய தேசங்களிலே வடக்கே திருவேங்கடம் வடக்கு வீடு என்றும், தெற்கே திருமாலிரும் சோலைமலை தெற்கு வீடு என்றும், திருவரங்கம் மேலை வீடு என்றும், திருக்கண்ணபுரம் கீழை வீடு என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் மூலவராக திருக்கண்ணபுரம் கோயிலில் மூலவராக நீலமேகப் பெருமாளும் உற்சவராக சௌரிராஜ பெருமாளும் உள்ளனர். தாயார் கண்ணபுர நாயகி நித்திய புஷ்கரணி தீர்த்தமாகும். கலியுகத்தில் வாழும் மனிதர்கள் நலம் பெற வேண்டுமானால் இறைவனின் திருப்பெயர்களை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். இறைவனின் நாமத்தை ஸ்மரித்து கொண்டே இருக்க வேண்டும், சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். இறைவனின் திருப்பெயர்களை பலமுறை உச்சரித்தால் விதியை வெல்ல முடியும் என்பது ஐதீகம். நாராயண நாமம் சொல்லும்போது ஓம் நமோ நாராயணா என்னும் அஷ்டாட்சர மந்திரம் மிக முக்கியமானது. அஷ்டாட்சர மந்திரம் என்றால் எட்டெழுத்து மந்திரம் என்று பொருள். அந்த அஷ்டாட்சர மந்திரத்தை பற்றி சொல்கின்ற பொழுது திருக்கண்ணபுரம் என்கின்ற இந்த திவ்ய தேசத்தை பற்றியும் சொல்லியே ஆக வேண்டும். ஏனென்றால் முக்தி அளிக்கும் தலங்களான திருமலை, திருப்பதி, ஸ்ரீமுஷ்ணம், ஸ்ரீரங்கம், வானமாமலை, சாலக்கிராமம், புஷ்கரம், வதரி, நைமிசாரண்யம் ஆகிய 8 திருத்தலங்களில் அஷ்டாட்சர மந்திரத்தில் ஒவ்வொரு எழுத்தாக, ஒவ்வொரு தலமும் ஒவ்வொரு எழுத்தாக இயங்கும் பெருமாள் திருக்கண்ணபுரம் என்கின்ற இந்த திருத்தலத்திலே அந்த அஷ்டாட்சர மந்திரத்தின் மொத்த சொரூபமாக விளங்குகிறார். எட்டெழுத்தாகவும் விளங்குகிறார். கோவிலின் அமைப்பு: கர்ப்ப கிரகம். உட்கோயிலின் மூலஸ்தானத்தில் கிழக்கே திருமுக மண்டலத்துடன் நின்ற திருக்கோலமாக 2 நாச்சியாருடன் சேவை சாதித்தருள்பவர் பெரிய பெருமாள் ஆவார். பரம கம்பீரத்துடன் நின்றருளும் திருக்கோலம் திருமங்கையாழ்வாரால் கருவறை போல் நின்றானை கண்ணபுரத்தம்மானை என்று விதந்து புகழ்ந்து போற்றப்பட்டிருக்கின்றது. கருவறை போல் நின்றானை கண்ணபுரத்தம்மானை என்று போற்றுகிறார். இவரது திருநாமம் நீலமேகன். இவர் ஈரேழு உலகங்களுக்கும் முடிசூடிய முதல்வர் என்னும் உரிமை தோன்ற கவித்த தங்க நீள்முடியர், ஈரிரு கரத்தினர், கரிய பொன்மேனியர், நீண்டு வளர்ந்த ஆகத்தினர், கருவறை போல் நின்றருளும் பரம காம்பீரியர், திருமகள் சேர் அகலங்கொள் திருமார்வர், ஆஜானுபாகு, பிரயோகச் சக்கரம் பிரயோகத் திருச்சக்கர கையர், அழகிய சங்கம் அங்கையிலே உடையார். அடியவருக்கு வைத்து அஞ்சல் என்று அபயக்கரத்தினர். மையல் ஏற்றி மயக்குவிக்கும் அழகிய திருமுக மண்டலம் உடையவர். வெள்ளி அங்கி தாங்கிய வீரார் திருமேனியர். உரைமாற்று அளவற்ற பொன்னாடையர். அரண் அயனுக்கும் அறிவறிய பொன்னன் கழலினர். இப்பொது நின்ற பொன்னங்கழல்கள் அனைத்துலகிற்கும் புகழளிக்கும் புனிதமுடையன. இவர்தம் திருக்கோலம் சேவிப்பார். இதனை எஞ்ஞான்றும் தம் கண்ணிலும் கருத்திலுமே காண்பாராவர். அன்னார் எல்லா நலனும் எளிதிற் பெறுவர். கல்வியும் செல்வமும் கலந்து துய்ப்பர். எண்ணியவெல்லாம் எய்தப் பெறுவர். வாயுனன் மக்களை பெற்று மகிழ்வர். ஏய்ந்த பெரும் செல்வத்தராய் இணையில் இவ்வுலகாண்டு மறுமையில் பேரின்பம் துய்ப்பர். இவரது வலது திருக்கரத்தில் ஒரு திரு ஆபரணம் போல திகழும் பிரயோக சக்கரம். தன் அடியவரின் துயர்கட விகடாட்சன் என்ற ஒரு அசுரனை கொன்றருளிய அவசரத்தையும், பண்டு உபேந்திரனாய் அவதரித்து பெருமலைகளின் சிறகுகளை சிதைத்தருளிய அவசரத்தினையும் பின்னானாருக்கு காட்டி நிற்கும் பெருமிதம் வாய்ந்தது அந்த பிரயோக சக்கரம். இவரது இருபுறமும் கூப்பிய கையராய் ஸ்ரீ தண்டக மகரிஷியும் ஸ்ரீ பட்சிராஜனும் கருடாழ்வானும் வணங்கி நிற்கின்றனர். உற்சவர் ஸ்ரீ சௌரிராஜன். கண்டவர் தம் மனம் வழங்கும் கண்ணபுரத் தமுதனான காமனும் கண்டு நாணமடையும் வடிவழகுடைய உற்சவமூர்த்தி வரத அர்ச்சாவதாரர். இவர் வலது திருப்பக்கத்தில் உபரிசரசு என்னும் அரசனின் புதல்வியாரான ஸ்ரீ பத்மினி தேவி என்ற நாச்சியாரோடு ஸ்ரீதேவியையும், இடது திருப்பக்கத்தில் ஸ்ரீ பூதேவியோடு சூடிக்கொடுத்த சுடற்கொடியாரான ஸ்ரீ ஆண்டாள் அன்னையையும் கொண்டு அழகுற நின்ற திருக்கோலத்துடன் சேவை சாதித்தருள்கிறார். இவரது திருநாமம் ஸ்ரீ சௌரிராஜன். இவர் செந்நிற பொன்மேனியர், கவித்த முடியினர், அழகிய நறும் திருக்குழல் அழகர், தங்கக்கவசம் தாங்குருமேனியர், திருப்பவள வாயழகர், காதளவு ஓடி நீண்ட கண்ணழகர், அகன்ற திருமார்பழகர், அணிமணி புனைந்த அருட்திரு உருவினர், பிரயோகச் சக்கரப் பெருங்கையர், திருச்சங்கம் பொலியும் திருக்கையர், தாரை நீரேற்றருளும் தடக்கையர், இடையில் ஊன்றிய எழிலுருகரத்தினர், சிவளிகை கச்சிலங்கும் அரை சிவந்த ஆடையர், தண்டுளவ மாலையர், ஆசிரித வத்சலர், அருள்வரதர், அனைத்துயிருக்கும் புகழான அழகிய துயர் உரு சுடரடியினர், பொது நின்ற பொன்னங்கழலினர்.
திருக்கையில் தாங்கிய திவ்யாயுதங்களும் ஏற்றருள் கையும் எழிலுறு மார்பும் கவித்த முடியும் கரிய திருங்குழலும் முகமும் முறுவலும் மோகன வடிவும் ஆசன பத்மத்திலே அளித்தின திருவடிகளுமாய் நின்று அருள் புரியும் சர்வாங்க சுந்தர ஜெகன்மோகன வடிவினராய இவர்தம் திருக்கோலம் சேவிக்கப் பெறுவோர் விண்ணுளாரினும் சீரியராவர். இவர் அனுதின அருட்பெருஞ்சோதி திருமுகப்பொலிவினர் என்றாலும் பஞ்சபர்வகாலம், வைகாசி பிரம்மோற்சவம், மாசி மகோத்சவம் முதலிய விசேட திருநாள் காலங்களிலும் பிரதி அமாவாசைகளிலும் பெரிதும் ஒளிரும் திருமுகப்பொலிவினர். அக்காலங்களில் இவர்தம் திருவடி தொழுபவர் பெரும் பேறு பெற்றியவர். இவர்களே விளைவன வெறும் வித்தகர்கள். இவர்களே விளைவன பெரும் வித்தகர்கள். விளைவன பெரும் வித்தகர்கள். கேட்டது கிடைக்கும், விரும்பியது கிடைக்கும். இவர்களே விளைவன பெரும் வித்தகர்கள். கண்டவர் மனம் வழங்கும் கண்ணபுரத்தம்மானை காணாத கண்ணென்னும் கண் என்றும் கண்ணல்ல கண்டோமே. திருக்கண்ணபுரம் தலம் மிகவும் பழமையானது. சுயம்புத்தலம், மந்திர சித்தி சேத்திரம், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற தலம், முனிவர் பலரால் வழிபடப்பெற்ற தலம், புராண பிரசுத்தியுடைய தலம், அரசர் பலரால் ஆராதிக்க பெற்ற தலம். இந்த தலத்தில் எழுந்தருளியிருக்கும் சௌரிராஜ பெருமானை வணங்க தீவினை அகலும், வறுமை மடியும், வாழ்வு பெருகும். எனவே அவனை வணங்கி நாமும் அதனை பெறுவோம். நானிலமும் பெருக. பேறு தரினும் பிறப்பிறப்பு நோய் மூப்பு வேறு தரினும் விடேன் கண்டாய், ஏறு நீர் வண்ணபுரத்தாய் என் மனம் புகுந்தாய், வைகுந்தா கண்ணபுரத்தாய் உன் கழல். பேறு தரினும் பிறப்பு இறப்பு நோய் மூப்பு வேறு தரினும், என்ன கொடுத்தாலும், என்ன எனக்கு கொடுத்தாலும், என்ன துன்பம் கொடுத்தாலும் விடேன் கண்டாய், விடமாட்டேன். எதை விடமாட்டேன்? ஏறு நீர் வண்ணபுரத்தாய் என் மனம் புகுந்தாய், வைகுந்தா கண்ணபுரத்தாய் உன் கழல், உன் திருவடிகளை நான் விடவே மாட்டேன் கண்டாய் என்று சொல்லுகிறது இந்த பாசுரம். பாதம் நாளும் பணிய தனியும் பிணி, ஏதம் சாரா எனக்கேன் இனியன் குறை, வேதனாவர் விரும்பும் திருக்கண்ணபுரத்து ஆதியானை அடைந்தார்க்கு அல்லலில்லையே. உலகமெல்லாம் லோகட்சேமம் வகாமயம் என்று சொல்லுவது போல அனைவரும் இந்த உலகமெல்லாம் இந்த அல்லலில்லாமல் இருப்பதற்கு திருக்கண்ணபுரத்தெம்பெருமான் அருளட்டும். ஸ்ரீ சௌரிராஜ பெருமாள் திருவடிகளே சரணம்.
நாளை முதல் இந்த நிறைவு திருமொழியின் பாசுரங்களை அனுபவிக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கண்ணபுரத் எம்பெருமான் நீலமேகன் உற்சவர் சௌரிராஜ பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.